எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக வந்து அரசர்களோ இல்லை பழங்காலத்து நம்மளோட முன்னோர்களான பழந்தமிழ் மக்களோ செஞ்ச பல விஷயங்களை பற்றி நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே இறைவனால் உருவாக்கப்பட்ட பல அற்புதமான இடங்கள் இன்னுமே நம்மளோட பூமியில் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த இடங்களை பற்றின சில தொகுப்புகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இறைவனால் உருவாக்கப்பட்ட சில முக்கியமான விஷயங்களை பார்க்கும்போது இதில் ஃபஸ்ட்டு விஷயமா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா, ஃப்ளை கிசர் அப்படிங்கிற பாறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மோஸ்ட்லி இந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பாறைகளை பற்றின சில இன்ஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஃப்ளை கிசர். இது பார்ப்பதற்கு வேற்று கிரக இடம் அப்படிங்கிற மாதிரியே நம்மளுக்கு தோன்றலாம். இந்த இடத்தை பார்க்கும்போது கிராஃபிக்ஸ் காட்சி போலவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த இடம் உண்மையாலுமே எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த நீரூற்று நிவீடியாவில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இந்த இடத்துல புவி வெப்ப ஆற்றலை ஆராய்வதற்காக நிறையவே துளைகள் போட்டாங்க. அதுக்கு பின்னாடி இந்த துளைகளை சரியாக மூடாமல் விட்டதுனால அதில் இருந்து வெளியேறிய நிலத்தடி நீர் தரையில் இருந்து அஞ்சடி உயரத்திற்கு அழகிய பாறையை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இப்படி இயற்கை காட்சி போல் காட்சியளிக்கிற இந்த நிறத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாறையை சுற்றி இருக்கிற ஒரு வகையான பாசி தான். பார்க்கவே ரொம்ப வித்தியாசமான ஒரு இடமா தெரியுதுல்ல. சரி வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். மக்களால் நம்பக்கூடிய விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு இயற்கை பொருளுமே அவ்வளோ சீக்கிரம் இது இயற்கையானது அப்படின்னு நம்ப மாட்டோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ எல்லாமே அதுக்கு வந்து மாடிஃபிகேஷன் வந்துருச்சு. இயற்கை உணவை கூட நம்ம மாடிஃபை பண்ணி அதை வந்து ஆர்டிஃபிஷியலாக சில கலப்படங்களை கலந்து இப்போது வித்துட்டு இருக்காங்க. ஸோ அது போல் பழங்காலத்து பொருள்கள் அப்படின்னு சொன்னால் அது யாருமே அவ்வளோ சீக்கிரம் நம்புறதில்ல. அது வந்து மக்களால், அதாவது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை அப்படின்னா பழங்காலத்தில் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி அதை செஞ்சுருப்பாங்க, அதில் மீதம் இருந்த கற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜெயின் காஸ்வே. இது வட அயர்லாந்தில் இருக்குது. இந்த பாறை அமைப்புகள் இயற்கையாகவே இருக்குது அப்படின்னா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. இது இயற்கையாகவே உருவானது. இதுக்கு ஏன் யாரும் நம்பலை அப்படின்னா, இது அவ்வளவு துல்லியமாக ஆறு கோண வடிவத்தில் இருக்கு. இந்த பாறைகள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பாறைகள் அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த கடற்கரையோட ஓரம் முழுவதுமே இந்த நாற்பதாயிரம் கல்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. இது அனைத்துமே பண்டைய காலத்தில் எரிமலை வெடிச்சதுனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குல்ல, ஆனால் இதுவும் இயற்கையானது தான். சரி வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். நாம் எல்லாருமே கடல் அலையை பார்த்துருப்போம். அதிகபட்சமாக இன்றைய காலகட்டத்தில் கடல் அலை போல் சில ஸ்டாச்சூஸ் ரெடி பண்ணுறாங்க, அதாவது சில சில் சிற்பங்கள் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் பழங்காலத்தில் இயற்கையாகவே ஒரு அலை போன்ற வடிவத்தில் ஒரு கற்கள் இருந்திருக்கு. அதை பற்றின தகவல்களை தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவில் உள்ள முந்நூற்றி அறுபது அடி நீளம் உள்ள ஒற்றை கல் பாறையானது அச்சு அசலாக அந்த கடல் அலையை போன்றே தோற்றமளிச்சிருக்கு.
இன்னுமே பல மக்களால் இது சுற்றுலாத்தலமாக பார்க்கப்படுது. சுமார் பதிமூணு கோடி ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட இயற்கை நிகழ்வுகளால் பாறை இந்த வடிவத்தை பெற்றுள்ளதாம். இதே மாதிரி அமெரிக்காவில் உள்ள கிராண்ட் கெட்டியான் அப்படிங்கிற பள்ளத்தாக்குகளில் பல பாறைகள் வந்து அலை வடிவில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாறையை பற்றி உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். சரி வாங்க அடுத்த பாறைக்கு போகலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது சாக்லேட் ஹில்ஸ். இந்த சாக்லேட் ஹில்ஸ் பிலிப்பைன்ஸில் போகோல் அப்படிங்கிற தீவில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட அழகிய பாறைகள் முகடுகள் அழகாகவே அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரே சமசீரா முப்பது முதல் ஐம்பது வரை உயரத்துடன் இருக்கு. சுமார் ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த தீவு முழுவதும் பலவிதமான மரங்கள் வளர்ந்திருந்தாலும் இந்த பாறைகள் மீது புற்கள் மட்டுமே இருக்கின்றன. இது போன்ற அழகான இடங்களை ஆராய்ச்சிக்கு செய்யணும் அப்படின்னு சிலர் வந்து கேட்கும்போது அந்த இடங்களோட அழகு வந்து கெட்டுரும் அப்படிங்கிறதுனால, அதாவது இது வந்து அந்த நாட்டோட மிகப்பெரிய ஒரு விஷயமா கருதப்படுறதுனால அந்த நாட்டோட அழகு கெட்டுரும் அப்படிங்கிறதுனால சிலருக்கு வந்து அனுமதி மறுக்கிறாங்க. இதை பற்றின ரிசர்ச் அந்த அரசாங்கமே நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பாறையை பற்றின ஆராய்ச்சிகள் இன்னுமே நடந்துகிட்டு தான் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு புதிராகவே கருதப்படுறதா சொல்கிறாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு கிராஃபிக்ஸ் ஃபோட்டோ மாதிரியே காட்சியளிக்குது இந்த இடம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மார்பிள் கேவ்ஸ். இது அர்ஜென்டினாவில் ஏரியில் உள்ள பாறையின் மேலே மேற்பகுதியை பார்க்கும்போது அவ்வளவா ஈர்ப்பு இல்லாத போல காணலாம். அதாவது மேலே வந்து சில மரங்களும் சில செடிகளும் இருக்கும். ஸோ மேலே வந்து பாறை வந்து வெயில்னால பட்டு அதோட அழகுத்தன்மை போயிருக்கலாம். ஆனால் பாறையோட அடிப்பகுதி வியக்க வைக்கிற பளிங்கு குகைகளும் கண்ணை கவரும் பல்வேறு வண்ணங்களிலும் காட்சியளிக்கிறது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இதை பற்றின ஆராய்ச்சிகளும் நடந்தது. இது ஏன் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்ச போது சில விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சது. பல நூற்றாண்டுகளாக அலை மோதியதால் பாறையில் இருக்கிற கால்சியம் கார்பனேட் மெதுவாக வெளியேறி அற்புதமாக அற்புதமான அமைப்பாக உருவாகியிருக்கு. இந்த இடம் அலை மோதியதால் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அடுத்த அதிசய பாறைகளுக்கு போகலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேலன்சிங் ராக். இந்த பேலன்சிங் ராக் அப்படிங்கிறது பல இடங்கள்ல இருக்கு. இது நம்மளோட தமிழகத்தில் கூட கிருஷ்ணாஸ் பட்டர்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய பாறைக்கு இது மேட்ச் ஆகலாம். ஸோ அந்த கல்லை பற்றியும் நம்ம இந்த வீடியோவோட எண்டில் பார்க்க போகிறோம். இந்த பேலன்சிங் ராக் அப்படிங்கிறது லங்காலின் தீவில் உள்ள சுமார் முப்பது அடி பாறை. இந்த பாறை ஒன்று மற்றொரு பாறை மீது செங்குத்தாக நின்று கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே புயல், பூகம்பம் போன்றவற்றை கடந்து சிறிதளவு கூட அசையாமல் இருக்கான். மேலும் இதே போல அமெரிக்காவை சேர்ந்த கலோரிடாவிலும் இந்தியாவில் இருக்கிற மால்வினா அப்படிங்கிற கிராமத்திலும் இதே போன்ற பேலன்சிங் ராக் இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கமான விஷயம். இந்த பாறையை பற்றின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. வாங்க அடுத்த பாறைக்கு போகலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரஷ்யன் சால்ட் மைன். இந்த ரஷ்யன் சால்ட் மைன் அப்படிங்கிறது ரஷ்யாவில் கைவிடப்பட்ட சுரங்கத்தில் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட பல அழகிய வண்ண ஓவியங்கள் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு.
இது போன்ற வித்தியாசமான வண்ணங்களில் குகை முழுவதும் வண்ணம் தீட்ட வேண்டும் என்றால் மனிதர்களுக்கே பல ஆண்டு காலம் தேவைப்படும். ஆனால் பல்வேறு வடிவங்களிலும் பல நிறங்களிலும் இந்த அழகிய இடத்தை இயற்கை ஒரு சில மாதங்கள்லேயே உருவாக்கியிருக்கு. இந்த வடிவமைப்பை பார்க்கும்போது உங்களோட எல்லாரோட மைண்டுக்கும் வர்றது என்ன அப்படின்னா, ஒரு கல்லை வந்து மொசைக், அதாவது மேலே தீட்டும் போது இது மாதிரி வர்றது சாத்தியம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி தீட்டப்பட்ட ஒரு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கிறது நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தியிருப்போம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். அது எவ்வளோ அழகு தரும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் அந்த இடம் முழுவதுமே ஒரு மொசைக் போட்ட மாதிரி, அதாவது ஃபுல்லாக கிரைனைட்டை தீட்டப்பட்ட மாதிரி ஒரு அழகிய வடிவம், அதுவும் பல வண்ணங்களில் இயற்கை வண்ணங்களில் கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. சரி வாங்க, அடுத்து இன்னொரு பாறையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற பாறையை பற்றி நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்க அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மகாபலிபுரத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பாறை. இந்த பாறையை வந்து என்னன்னு குறிப்பிடுறாங்க அப்படின்னா கிருஷ்ணாஸ் பட்டர் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த மகாபலிபுரத்தில் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோ எடையுள்ள பாறை ஒன்று புவியீர்ப்பை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறது. அதாவது இரநூத்தி ஐம்பது டன். இதோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி. அந்த பாறையோட டயாமீட்டர் அஞ்சு மீட்டர். இது ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே இவ்வளோ அடி இருந்தாலும் கீழே அது பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற இடம் நாலு ஸ்கொயர் ஃபீட் தான். கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு டிகிரி கோணத்தை கொண்ட இந்த சறுக்கு பாறையின் மீது சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இது நிலையா நிற்குதான். இந்த பாறை உருண்டு வந்தால் மக்களுக்கு சேஃப் கிடையாது அப்படிங்கிறதுனால அன்றைய காலத்தில் கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழு யானைகளை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதை வந்து இழுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கல் நகரவே இல்லையாம். அந்த முயற்சியும் கைவிடப்பட்டது. இதுவரைக்கும் அந்த கல்லை பற்றின எந்த ஒரு அறிவியல் உண்மைகளும் தெரிய வரல. யாருமே அந்த கல்லை பற்றின முழுமையான தகவல்களை இதுவரைக்கும் எக்ஸ்பிளைனும் பண்ண கிடையாது. சில சுற்றுலா பயணிகள் அங்கே போகும்போது இதை கிருஷ்ணா பட்டர்பால் அப்படின்னு பெயரை மட்டும் குறிப்பிட்டு இதற்கான சில கதைகளை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் அறிவியல் உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணர் அந்த காலத்தில் விளையாடும் போது அந்த வெண்ணெய் பந்து உருண்டு வந்து இந்த இடத்துல விழுந்ததா மக்களால் நம்பப்படுது. ஆனால் இதை பற்றின அறிவியல் உண்மை தெரியும் போது தான் இந்த பாறையை பற்றின முழுமையான தகவல் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அதிசயங்களில் இதுவும் ஒன்றா கருதப்படுது. இயற்கையோட அழகை நாம் அழிக்கிற வரைக்கும் அது என்றைக்குமே தானாக அழியாது. அப்படி அந்த இயற்கையே தன்னை அழிச்சுக்கிட்டாலும் மறுபடியும் ஒரு அழகான உருவத்தை தான் அது கொடுக்கும். எவ்வளவோ மனிதர்கள் எவ்வளவோ பல வித்தியாசமான செயல்களை செஞ்சாலும் புதுசாக ஒரு விஷயங்களை உருவாக்கினாலும் இயற்கை கொடுக்குற மாதிரி ஒரு அழகை யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது மறைக்க முடியாத ஒரு உண்மையாக சொல்லப்படுது. இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.